Welcome to நான் உங்கள் துரைசிங் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஏக்கராங்க. நல்லா கட் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் 1 ஏக்கரா 2 ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. நல்ல சமசதுரமான சைட்டுங்க. நல்லா பிஸ்கட் மாதிரி இருக்குங்க. பல்லடம் டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேங்க பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. இது சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரா குடியிருப்பு பகுதி தானுங்க. முன்னாடி கட் ரோடு பேஸுங்க இந்த பூமி. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நல்லா அருமையான பூமிங்க இந்த பூமி. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட் ரோடு பேஸ் இருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே எப்படி எந்த பூமிக்குள்ளே போக வேண்டியது இல்லைங்க. கட் ரோடு பேஸ் வந்து அப்படி உள்ளே வந்துடலாமுங்க. இந்த பூமி தானுங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. 2 ஏக்கரா 3 ஏக்கரா 5 ஏக்கரா 8 ஏக்கரா வரைக்கும் கேட்டிருந்தீங்க. இதில் நம்ம எப்படி வேணாலும் ரோடு பேஸ் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. ஒரு ஏக்கராவுக்கு 120 அடி ரோடு பேஸ் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இது இந்த பூமி தானுங்க. நல்லா க்ளோஸ்அப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. வடசருவுங்க பூமிங்க. முன்னாடி கட் ரோடு பேஸுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. இந்த பூமி தான் பாருங்கள். முன்னாடி ஊரம் நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தா குடியிருப்பு பகுதி தானுங்க. இந்த பூமி பிடிச்சதுன்னா நம்ம செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 94 42 76 58 78. நன்றி, வணக்கம்.